ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்னைக்கு அந்த புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடிப்போய் அப்படின்னு அந்த ஆண்டாள் பாடியிருக்கார் இல்லையா? அதாவது நம்மளுக்குள்ளேயே அந்த அரக்கத்தனம் அப்படிங்கிறது நிறைய படிஞ்சு போயிருக்கு. அதில் பள்ளிக்கிடத்தி லாஸ்ட்டு ரெண்டு லைன், பள்ளிக்கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய வேண்டாத கள்ளம் அப்படின்னு சொன்னாக்கா நேற்றுக்கு டஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அந்த அயான்னு பார்த்தோம் இல்லையா, அந்த டஸ்ட்டுக்கு பேர் தான் இங்கே கள்ளம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தோன்றுறது. அதெல்லாம் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய், அந்த பகவான் கிருஷ்ணனை பாடுறதுக்கு எல்லாரும் வந்து சேர்ந்துக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறா இல்லையா ஆண்டாள். அப்போ இதுக்கும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மகரிஷி பதஞ்சலியோடைய சூத்திரத்துக்கும் கொஞ்சம் கனெக்ஷன் இருக்குது. என்னன்னு கேட்டாக்கா அந்த அந்தராயாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா, that is என்னென்ன தடைகள், என்னென்ன ஹிண்ட்ரன்சஸ் அப்படின்ட்டு நம்ம போன இதில் பார்த்தோம் இல்லையா. வியாதி ஸ்தியான சம்சய பிரமாத ஆலஸ்ய அவிரதி பிராந்தி தர்சனம் அலப்த பூமிகத்வம் அனவஸ்திதத்வானி அப்படின்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு படிக்கிறதுக்கு எல்லாமே கொஞ்சம் டஃப்பான விஷயமா இருக்குது. இது எல்லாமே நம்மளுக்கு வேண்டாத விஷயம், அதனால தான் இது இவ்வளோ டஃப்பாக இருக்குது. என்னென்னா நம்மளுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் என்னென்னு சொல்லிட்டு வரிசையாக சொல்லிட்டு வர, அது ஒரே தடவை படிச்சுட்டு சொல்லிடுறேன், அவ்வளோதான். இதில் வேறு ஒன்றும் தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒன்றும் இல்லை. இந்த தடைகள் நம்மளுக்குள்ளே இருக்குன்னு தெரிஞ்சால் அதை கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோ எம்பாவேன்னு சொல்லிட்டு இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம பகவத் அனுகிரகத்தை நம்ம நாடணும். அதுதான் வியாதி அப்படின்னாக்கா வியாதி, டிசீஸு. ஸ்தியானம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு கேர்லெஸ்னஸ், எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு ஸ்ரத்தை இல்லாமல் பண்ணுறது, அதுதான் ஸ்தியானம். சம்சயம்னாக்கா எதில் எடுத்தாலும் சந்தேகப்பட்டுட்டே இருக்கக்கூடியது. பிரமாதம் அப்படின்னு சொன்னாக்கா, பிரமாதம்னா நம்ம வந்து தமிழில் நம்ம பேசக்கூடிய பிரமாதம் கிடையாது. ஒரு மாதிரி எந்த வேலையிலையுமே ஆரம்பிக்க முடியாத ஒரு, என்ன சொல்கிறது, இந்த வேலையை நம்ம செஞ்சு தான் ஆகணுமா, இன்றைக்கி பண்ணணுமா அப்படிங்கக்கூடிய ஒரு சோம்பேறித்தனத்துலேயும் மோசமான சோம்பேறித்தனம் இது. அடுத்தது ஆலசியம்னு சொல்கிறார், அதுதான் உண்மையான சோம்பேறித்தனம். அதாவது ஆலசியம்ங்கிறது வந்து நம்ம சரீர கஷ்டத்தினாலேயோ இல்லை வேறு எதுனாலேயோ மனசு கஷ்டத்தினாலேயோ எதுனாலேயோ வரக்கூடிய ஆலசியம். ஆனால் பிரமாதம்ங்கிறது வந்து எந்த ஒரு வேலையுமே செய்ய இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகக்கூடிய ஆலசியம், இது சோம்பேறித்தனம். அவிரதி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மோசமான தடை, அது வேண்டாம் அது. அப்புறம் பிராந்தி தர்சனம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இல்லையா, விபரியம்ங்கிற அந்த மனசனுடைய விருத்தியில் அதுதான் எதை எடுத்தாலுமே தப்பாக நினச்சிக்கிறது. கயிறை பார்த்து பாம்புன்னு சொல்கிறதுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி நல்ல விஷயங்களை கூட அதை தப்பாக நினச்சிக்கிறது, அதுதான் பிராந்தி தர்சனம். அப்புறம் அதாவது நல்ல சத்கர்மா இது அப்படின்னு சொல்லி இதை செய்யலாம் அப்படின்னு 4 பேர் ஆரம்பித்தோம்னாக்கா ஐயையோ இதை போய் செய்யறதா அப்படின்னு அதை வந்து அதில் ஒரு தப்பு கண்டுபிடிச்சா அந்த கர்மாவை விடுறதுக்கு பேர் பிராந்தி தர்சனம்னு சொல்லலாம். அலப்த பூமிகத்துவம் அப்படின்னாக்கா இப்போது ஒரு விஷயத்துக்கு லட்சியத்தை நோக்கி நடந்துட்டுருக்கோம், அது நடந்துட்டு இருந்தாலும் கூட அந்த லட்சியம் வந்து கை கூடுற மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துலேயும் அது நம்மளுக்கு கிடைக்காம போகிறது தான் அலப்த பூமிகத்துவம். அப்புறம் அனவஸ்தித அப்படின்னு சொல்லிட்டு, அனவஸ்திதம்னு சொன்னாக்க இதுவும் சித்தி கிடைக்காம போகக்கூடிய அந்த விஷயம்தான். அந்த கோலை ரீச் பண்ணுற அளவுக்கு போயிருப்போம். இப்போ ரன்னிங் ரேஸில் அப்படியே நம்ம தான் ஃபஸ்ட்டு வரப்போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு ஓடிக்கிட்டே இருப்போம். கடைசியில் பார்த்தா நம்மளுக்கு முன்னாடி 3 பேர் ஓடிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியது தான் அனவஸ்திதம். அப்போ அனவஸ்திதானி அப்படிங்கிறது இது இவைகள் எல்லாம் அப்படிங்கிற அர்த்தம். ஸோ இது எல்லாம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய பெரிய ஹிண்ட்ரன்சஸ் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து அப்படியே இன்னும் கொஞ்சம் ஒரு சில விஷயங்களையும் சொல்லி கண்டினியூ பண்ணுறார் மகரிஷி. துக்க தௌர்மனஸ்தம் அங்கமேஜஸ்துவம் அங்கமேஜயத்வ, அடுத்தது ஸ்வாச பிரஸ்வாச அப்படி விக்ஷேபா அப்படின்னு சொல்லிட்டு துக்க இதெல்லாமே மனசு சம்மந்தப்பட்டது தான் கிட்டத்தட்ட. துக்க தௌர்மனசியம்னாக்கா மனசில் உண்டாகக்கூடிய ஒரு வலிகள் இதெல்லாம் கூட இப்போ வந்து பெரிய காரியத்தை ஒரு ப்ராஜெக்டை நம்ம எடுத்துகிட்டு இருப்போம், அதை பண்ணணும்னு சொல்லிட்டு, அப்போன்னு பார்த்து நம்மளுக்கு வேறு ஏதோ ஒரு துக்கம், வேறு ஏதோ ஒரு டிஸ்ட்ரெஸ் வந்துட்டுருக்கலாம். அந்த டிஸ்ட்ரெஸ் வந்து நம்மளை வேலை செய்ய விடாமல், அதாவது அந்த சத்கர்மாவை பண்ண விடாமல் தடுக்கலாம் இல்லையா, அதுதான் துக்க தௌர்மனஸ்துவம். அப்புறம் ஓகே இதெல்லாம் கூட நம்ம கடந்து வந்துடலாம். அங்கமேஜத்துவங்கிறது வந்து நம்ம ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது ஓவர் டயர்ட்னஸ்னால இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால உடம்பு முழுக்க நடுக்க ஆரம்பிக்கக்கூடிய விஷயம், அதுதான் அங்கமேஜத்துவம். ஸோ நம்ம சரீரம் நம்ம செய்யக்கூடிய காரியத்துக்கு இடம் கொடுக்காம போகிறது.
அப்புறம் சுவாச பிரஸ்வாசா. சில சமயங்களில் பார்த்தோம்னாக்கா நம்ம எல்லாத்துக்குமே ரெடியாக இருப்போம், சத்கர்மா பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்ருப்போம். ஆனால் அப்போ தான் ஏதோ ஒன்று வந்து நெஞ்சில் அடைச்ச மாதிரி மூச்சு கூட விட முடியாமல் போகும். அதுதான் சுவாச பிரஸ்வாசா, வெளியில் விடக்கூட முடியாமல் ஆகும். விக்ஷேபத்வ, அதாவது இது எல்லாமே வந்து அதான் மூச்சை வெளில விடுறது, உள்ளே இழுக்கிறது, இதுதான் மூச்சு பற்றின இதுதான் லாஸ்ட்டு விஷயங்கள். ஸோ இதில் 3 விஷயங்கள் தான் முக்கியமாக சொல்லியிருக்கார். துக்க தௌர்மனஸ்வம், அதாவது மனசனுடைய அழுத்தம், அடுத்தது உடம்புல நடுக்கம், அப்புறம் மூச்சில் பிரச்சனை, சுவாச பிரச்சனை. இந்த மாதிரியான விஷயங்கள். இதுக்கு முன்னாடி 9 தடைகளை பார்த்தோம் முன்னாடி சூத்திரத்தில், இப்போ 3 தடைகளை பார்க்குறோம். இப்போ இதுகளெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டாக்க, நம்மளை ஒழுங்காக வேலை செய்ய விடாமல் தடுக்கும், சத்கர்மா பண்ண விடாமல் தடுக்கும். அந்த யோகத்தில் நம்ம புகுந்துட்டோம்னா கூட சித்தி வரைக்கும் நம்மளை போக விடாமல் கூட தடுக்கக்கூடியதாக இருக்கலாம். அப்போ இதெல்லாம் தடுக்கும்னு சொல்லிட்டு நம்ம பயந்துட்டு இருந்துடுவோமான்னு நம்ம. ஆனால் பகவானும் இதை பற்றி ஒரு விஷயத்த சொல்கிறார். சத்வ ரஜஸ் தமஸ் அப்படிங்கிற 3 குணத்தில் அர்ஜுனா அந்த தாமச குணத்தினுடைய விளைவு தான் இதெல்லாம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு வெளிச்சத்தை காமிச்சு கொடுக்குறார். அப்பிரகாஷோ அப்பிரவிருத்திச்ச பிரமாதோ மோக ஏவச்ச தமஸ்யேதானி ஜாயந்தே விவ்ருத்தே குரு நந்தன அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நீ வந்து பயந்துக்காத, இதெல்லாம் ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு நினச்சிட்டு பயந்துக்க வேண்டாம் அர்ஜுனா. இதெல்லாம் வந்து தாமச குணத்தினால உண்டாகக்கூடிய பிரவிருத்தி தான். அதனால இந்த தடைகள் எல்லாமே அப்பிரகாசம் அப்பிரவிருத்தி அப்படிலாம் இருக்கும். இதெல்லாம் போக்கக்கூடியது எப்படின்னு தான் நான் நிறைய தடவை சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன் இல்லையா உனக்கு. ஹிருத்தேஷே அர்ஜுன திஷ்டதின்னு நேத்திக்கு தான் சொன்னோம் இல்லையா நம்ம. அந்த மாதிரி நான் வந்து உன்னுடைய ஹிருதயத்தில் இருந்துட்டுருக்கேன். மாதமாவச மதிய மானசேன்னு லீலாசுகர் சொன்ன மாதிரி அந்த தடைகள் அத்தனைக்கிட்டையும் அந்த பரமாத்மா நான் என்கிட்ட உட்காந்துட்டுருக்கான், என் மனசுக்குள்ளே உட்காந்துட்டுருக்கான். நீங்கள் 9 பேர் இல்லை, 3 பேர் இல்லை, 10,000 பேர் வந்தாலும் சரி, அந்த ராமச்சந்திரமூர்த்தி எப்படி ராவணனை வதம் பண்ணி, அந்த ராவணனை வதம் பண்ணுறதுக்கு முன்னாடி அத்தனை ராட்சசர்களையும், அதாவது ராவணனுக்கு முன்னாடி ராவணனை மாதிரியே ஒரு 1000 பேர் மூலபலப்படை அப்படின்னு ஒன்று வந்துதான். ராவணனை மாதிரி பலம் கொண்ட 1000 பேர் வந்தாளாம். அத்தனை பேரையும் பார்க்கும்போது வானர சேனைகள் அத்தனை பேரும் செதறி ஓடி போயிட்டாள், யாருமே அங்கே நிற்க முடியலையா. அப்போது அங்கதனை கூப்பிட்டு ராமன் எல்லாரையும் கூப்பிட்டுடுவா, பயப்பட வேண்டாம், ஆனால் யாரும் எதுவுமே இதில் ஒன்றும் ஆகாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராமன் தானே தன்னுடைய அம்பை எடுத்து க்ஷண காலம் அந்த மாதிரி தன்னுடைய சர மாதிரியான அம்புல அத்தனை ஆயிரம் ராட்சசாலையும் ராவணனுக்கு சமமான ராட்சசாலையும் அழிச்சிட்டாளாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ராமன் நம்மக்கிட்ட ஏற்படக்கூடிய இந்த சின்ன சின்ன தடைகளை என்ன சும்மாவா விட்டுருவா? அதனால் நம்ம ஆண்டாள் சொன்னா இல்லையா, புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடி போய் அப்படின்னு சொன்னா இல்லையா? அந்த மாதிரி வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பெனுகான் போதரை கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய்னு இந்த நல்ல நல்ல நாளில் நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய கள்ளம், நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த டிஸ்டர்பன்ஸ் அத்தனையும் போக்கக்கூடிய அந்த பரந்தாமனை நினச்சிண்டு எல்லாத்தையும் கண்டிப்பாக போக்குவோம்.